அதன் மீது கூட நடவடிக்கை எடுக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் தென்னவன் ஜூலை 19ஆம் தேதி இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறார். ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இரண்டு மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒவ்வொருவரின் பெயர்களையும் தனித்தனியே சொல்ல நேரமில்லை. மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து சிறப்பாக இதை நடத்த முன்வந்திருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் முன்முயற்சி எடுத்து ஓரிரு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்தின் சார்பிலும் இது நடக்க வேண்டும் என்றில்லை. ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் நடந்தால் கூட சிறப்பாக ஒருங்கிணைக்க முடியும். பல்லாயிரக்கணக்கான தோழர்களை, பொதுமக்களை அணிதிரட்ட முடியும். ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளாக ஒருங்கிணைந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொதுக்கூட்டமாவது தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும். பொதுச் செயலாளர்களை, துணை பொதுச் செயலாளர்களை, அமைப்பு செயலாளர்களை, சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களை.